Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
திருச்செந்தூர் முருகர் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு அற்புதமான தலைப்பு. அதாவது படித்தவர் முதல் பாமரர் வரை அனைவருமே தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த பதிவு ஏன் இந்த டைமில் போடுறோம் அப்படின்னோம்னா, ஒரு அன்பு நண்பர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் நான் ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கிறேன், அதில் சில இடத்துல ரோடு வந்து குத்துது, அப்படிப்பட்ட குத்து நல்ல குத்தா இல்லை எப்படிப்பட்டது? நிறைய பேர் நல்ல விதமாக சொல்கிறாங்க, சில பேர் கெட்ட விதமாக சொல்கிறாங்க. படித்தவங்கள் இல்லாமல் பாமர மக்களும் இதை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கணும், அப்படி ஒரு அழகான ஒரு தெருக்கூத்தை பற்றி நீங்கள் ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு ஒரு அன்பு நண்பர் கேட்டிருந்தார். அந்த நண்பருக்குடைய வேண்டுகோளுக்கு இணங்க, உங்கள் இடம் எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் வீடு எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கோ இடத்துக்கோ வரக்கூடிய தெருக்குத்து முதல்ல நல்லதா இல்லை கெட்டதா, எங்கே இருந்தால் நல்லது, எங்கே இருந்தால் கெட்டது, அப்படி கெட்ட தெருக்கூத்தாக இருந்தால் என்ன மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான பதிவை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம பரணி அஸ்ட்ரோ வேர்ல்டு சேனலை இன்றைக்கி தான் முதல் முதலாக பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படக்கூடிய பதிவு தான். இந்த பதிவை மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து பேருமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் நீங்களும் ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம இன்றைக்கி பதிவுகளை போவோம். முதல்ல தெருக்குத்து அப்படிங்கிறாங்களே, அப்படின்னா தெருக்குத்துன்னா என்ன? தெருக்குத்து அப்படின்னா நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க பார்த்தீங்களா ஒரு ஃப்ளாட்டு இல்லைன்னா ஒரு வீடு. இந்த வீட்டை உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்து ஒரு ரோடு வந்து குத்துது. அப்படி குத்துற இடம் நல்ல இடத்துலேருந்து வந்து குத்துதா இல்லை தீய இடத்துலேருந்து குத்துதா, இதுதான் நம்ம அந்த தெருக்குத்துங்கிறது. இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரியக்கூடிய வகையில் ஒரு அழகான வரைபடத்தை போட்டு தெருக்குத்துனா கிழக்கு திசைக்காக இருக்கட்டும், மேற்கு திசையாக இருக்கட்டும், தெற்கு திசையாக இருக்கட்டும், வடக்கு திசையாக இருக்கட்டும், இந்த 4 திசைகளுக்கும் தெருக்குத்து எப்படி இருக்கும், எந்த விதமான நல்ல பலனை கொடுக்கும், எந்த விதமான தீய பலனை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய அழகான பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ நான் ஆல்ரெடி இந்த இடத்த ஒரு திசைகளை இங்கே நான் போட்டுறேன், பார்த்துக்குங்க. போட்டேன். இது மேலே வடக்கு திசை, கீழே தெற்கு திசை, சைடில் இருக்கக்கூடிய கிழக்கு திசை, இது மேற்கு திசை. இந்த படத்தை அப்பப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் சௌரியமாக இருக்கும். அப்போ இதில் நீங்கள் ஒரு இடம் ஒன்று இப்படி வாங்கியிருக்கிறீங்க, ஃப்ளாட்டு.
இப்படி ஒரு இடம் ஒன்று வாங்கிட்டீங்க, ரைட்? இப்படி ஒரு இடம் வாங்கிட்டீங்க. இப்படி இடம் வாங்கியிருக்கிறீங்கன்னா இந்த இடம் ஒரு அளவு அப்ராக்சிமேட்டாக 50க்கு 40ன்னு வச்சுக்கோங்க. அதாவது தென்வடலில் ஒரு 50 அடி, கிழமேரில் ஒரு 40 அடி ஃப்ளாட்டு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி தான் நீங்கள் ஒரு ஃப்ளாட் வச்சுருக்கிறீங்க. இதில் முதல்ல வடக்கு பக்கம் தெருக்குத்து எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போம். அப்போ வடக்கு தெருக்குத்து நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னோம்னா, பொதுவாக இந்த வீட்டையோ ஃப்ளாட்டையோ ஒரு ரோடு வந்து குத்தணும். இதில் நல்லா பார்த்துக்குங்க. இது மேல் இருக்கக்கூடிய திசை வடக்கு, அதாவது சென்ட்ரு வடக்கு. இந்த சென்ட்ரு அதாவது 40 அடி அப்படின்னா இந்த சென்டர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சரியான 20 அடிங்கிறது தான் வடக்கு திசை. அதே மாதிரி இந்த 40 அடியில் சென்டர் பாயிண்ட் 20 அடிங்கிறது தான் தெற்கு திசை. அதே மாதிரி கிழக்கு திசைங்கிறது 50 அடி இருக்குதுன்னா இந்த சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கிழக்கு திசை 25 அடி. அதே மாதிரி இந்த பக்கம் சைடு 25 அடி, இதுதான் மேற்கு திசை. இப்படி முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக திசைகளை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வடக்கு திசையில் ஒரு தெருக்குத்து நம்ம பார்க்கலாம். ஒரு ரோடு இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இப்படி ரோடு போயிட்டு இருக்குது. எப்படி தென் கிழமேரில் ரோடு போகுது. இப்படி ரோடு போனால் எந்த விதத்துலையும் தெருக்குத்துல. அப்போ இந்த வீட்டை தெருக்குத்தணும் அப்படின்னோம்னா இங்கிருந்து இப்படி ரோடு வரணும், இப்படி ஏதாச்சும் ரோடு வரணும். இப்படி வந்து ரோட்டை இப்படி குத்துனா தான் அது தெருக்குத்து. அப்போ ஒரு ரோடு இங்கே பாருங்க, இப்படி வந்து ஒரு ரோடு வந்து இந்த இடத்த பார்த்து குத்துது. இந்த படத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். அப்போ உங்களுக்கு நல்லா ஒரு விஷயம் தெரியணும். இந்த வடக்கும் கிழக்கு சந்திக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பேர் வந்து ஈசானிய மூலைன்னு பேர். வடகிழக்கு ஈசானிய மூலைன்னு பேர். அதே மாதிரி இந்த தெற்கு கிழக்கு சந்திக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பேர் அக்னி மூலைன்னு பேர், தென்கிழக்குன்னு பேர். அதே மாதிரி இந்த தெற்கு மேற்கும் சந்திக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து தென்மேற்கு மூலைன்னு பேர். அதே மாதிரி நிருதி மூலைன்னு பேர். சில கன்னி மூலையும்பாங்க. அதே மாதிரி இந்த வடக்கு மேற்கு இந்த முக்கு இருக்கு பார்த்தீங்களா, இது வாயு மூலைன்னு பேர், காற்று மூலையும்பாங்க ஒருத்தர். அப்போ இப்படி ஒரு இடத்துக்கு அப்படின்னு பார்க்குறப்ப இது வடக்கு திசை உங்களுக்கு சொல்லிட்டேன் 40 அடி இருக்குது அப்படின்னா இந்த 40 அடியில் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த 40 அடியில் இந்த சென்டர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்டர்ல இருந்து இந்த பக்கம் இருக்கிறது பூராமே வடக்கிலிருந்து வடகிழக்கு போகிற பகுதிகள் பூரா நல்ல காந்த விசை கதிர்களுடைய சக்திகள் இருக்கக்கூடிய அற்புதமான இடம். அப்போ இது எந்த இடத்துலேருந்து தெருக்குத்து இப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு பார்த்த ஒரு ஃப்ளாட்டிற்கு வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இந்த ஈசானிய மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து இப்படி குத்துது. இது தெருக்குத்து தான், மாற்றம் இல்லை. ஆனால் இந்த ஈசானியத்திலிருந்து வந்து இப்படி ஒரு தெரு குத்துது அப்படின்னா அந்த தெருக்குத்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தான் தெரியணும். அப்போ இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா, ஒவ்வொரு மூலையோடைய உச்சப்பகுதிகள் எது, நீசப்பகுதிகள் எதுன்னு தெரியணும். அப்போ உச்சம்னா என்ன? நல்லது அப்படின்னு அர்த்தம். நீசம்னா கெட்டது. அதாவது ஒரு கிரகம் உச்சம் அடைஞ்சிருச்சுன்னா வலுவாக இருக்குது, நல்ல பலன்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். நீசம் ஆயிடுச்சுன்னா அந்த கிரகம் கொடுக்க வேண்டிய பலனை கொடுக்காமல் மாற்றி அமைக்கக்கூடியதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் நீசம். அப்போ இந்த உச்சத்திலிருந்து ஒரு தெரு வந்து குத்துனாவே அந்த இடத்துடைய அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரக காரகத்தின் ரீதியாக அவர்களுக்கு ஒரு நல்ல பலனை வழங்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த வடகிழக்குக்கு உண்டான அதிபதி யாரு அப்படின்னா முதல்ல புதன் பகவான். தென்கிழக்குக்கு உண்டான அதிபதி யாருன்னா சந்திர பகவான். அதே மாதிரி தென்மேற்குக்கு அதிபதி யாருன்னா அடுத்து ராகு பகவான். வடமேற்கு அதிபதி யாரு அப்படின்னா கேது பகவான். வடக்குக்கு அதிபதி யாரு அப்படின்னா குரு பகவான். தெற்குக்கு அதிபதி யாருன்னா நவகிரகங்களில் செவ்வா. கிழக்குக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். மேற்குக்கு அதிபதி யாருன்னா சனி. இது ஜோதிட ரீதியாக இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு முதல்ல இந்த 4 திசைகளில் உச்சம் நல்ல சக்திகள் இருக்கக்கூடியது சூப்பர் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வடக்கு பார்த்த ஒரு ஃப்ளாட்டோ வீடோ அப்படின்னா ஈசான்யம் அப்படிங்கிற பகுதி தான் உச்சப்பகுதி, நல்ல பகுதி, சிறப்பான பகுதின்னு பேர். மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கிழக்கு பார்த்து ஒரு ஃப்ளாட்டு அப்படின்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த இடம் 50 அடி இருக்குதுன்னா இந்த மையம் 25 அடி சொல்லியிருக்கிறேன் பார்த்தீங்களா? இது இருந்து இந்த வடகிழக்கு வரைக்கும் செல்லக்கூடிய இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம்தான் உச்சப்பகுதி அப்படின்னு பேர். அப்போ கிழக்கு பார்த்ததுக்கும் வடக்கு பார்த்ததுக்கும் உச்சப்பகுதி நல்ல காந்த விசை கதிர்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் அந்த இடத்துக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வடகிழக்கு பகுதியில் ஒரு தெரு வந்தால் அது நல்லது, உச்சம் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. இதே மாதிரி தெற்கு இந்த இடம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த அக்னி மூலை அப்படிங்கிறது தான் உச்சப்பகுதி. எதுக்கு நான் உச்சம் சொல்கிறேன்னா பின்னாடி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதே மேற்கு பக்கம் அப்படின்னா இந்த வாயு மூலை பகுதி தான் உச்சப்பகுதி. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இப்போ ஒரு ஃப்ளாட்டு, இது வடக்கு பார்த்த ஃப்ளாட்டுன்ட்டேன்.
இந்த மூலையிலேருந்து வந்து தெரு குத்துது. பார்த்தா எல்லாருமே சொல்லுவாங்க, உங்கள் வீட்டை தெரு குத்துது அப்படிம்பாங்க. ஒரு பிள்ளையாரை வெய்யி, ஒரு சூலாயத்தை வெய்யி, எந்த ஆயுதத்தையும் வைக்க வேணாம். நல்ல தெருக்குத்தாக இருந்தால் எதையும் நீங்கள் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அந்த வாஸ்துங்கிற பேரில் நிறைய பேர் உங்களை குழப்புவாங்க. இங்கே குழப்புறதுக்கு வாஸ்துல ஒன்றுமே இல்லை. அந்த நவ கிரகங்களுடைய பஞ்சபூதங்களுடைய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயங்களுடைய துல்லிய பரிணாமங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதை மீறியெல்லாம் எந்த ஒரு நபராலையும் எதுவும் செய்ய முடியாது. அப்போ வடகிழக்கிலிருந்து வர தெருக்குத்து இந்த இடத்துக்குள்ள ஒரு நல்ல ஆக்க சக்திகளையும் ஊக்க சக்திகளையும் கொடுக்கும். அப்போ அந்த இடத்தோடைய அதிபதி நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், யாரு? புதன். புதன் அப்படின்னா என்ன? முதல்ல நவ கிரகங்களில் படிப்பு, அறிவு, நாலேஜு, கல்வி. அடுத்தது புதன் அப்படின்னா மாமா வழி உறவுகளை சொல்கிறது. அடுத்து புதன்னா சுறுசுறுப்பாக இருக்கிறது. இப்படி இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பான தன்மையை கொடுக்கும். அடுத்தது மாமா மச்சனுடைய ஆதரவுகள் இருக்கும், படிப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நல்லா டேலண்ட் நாலேஜாக இருப்பாங்க. அவங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்தில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா காலச்சக்கரத்தில் மூணாவது இடத்துடைய அதிபதி புதன். அவங்க ஒரு சுறுசுறுப்பாகவும் தனித்திறமையாக விளங்குவாங்க. அப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு தெரு குத்துச்சுன்னா அந்த இடத்துக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தே தீரும். இது கெட்ட தெருக்குத்து இல்லை, ஆனால் தெருக்குத்து தான் நன்மை தரக்கூடிய தெருக்குத்து. அதுவே இந்த 20 அடி போட்டோம் பார்த்தீங்களா, இதுக்கு இந்த பக்கம் இப்படி வந்து ஒரு தெரு ஒன்று குத்துது. நான் சொல்றது இந்த 20 அடி சென்ட்ரல் இருந்து எங்க வந்தாலும் சரி, இப்படி வந்தாலும் சரி, இதுக்கு இந்த பக்கம் வந்து தெரு வந்து இப்படி ஒன்று குத்துதுன்னா முதல்ல அந்த தெருக்குத்து நல்ல பலனை தராது. ஏன் அப்படின்னா இது உச்சம் அப்படின்னா நல்லதுன்னா இது கெட்டது. அப்ப இந்த வாயு மூலைங்கிறதுக்கு அதிபதி யார் சொல்லிக்கிறேன்? அதாவது பஞ்சபூதங்கள்ல வாயுனா காற்று பகுதி, அதே நவகிரகங்கள கேது அதிபதி. அப்ப இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தங்கள் அதிகமாக கொடுக்கும். எந்நேரம் ஒரு விரக்தியிலேயே உட்காந்துருப்பாங்க. பணம் எவ்வளவுதான் லட்ச லட்சமாக சம்பாதிச்சாலும் அந்த பணம் வீட்டை தங்க அது காத்து மாதிரி பறக்கும். அப்ப எதுவும் இந்த வீட்டில் நிரந்தரம் இல்லாத அமைப்புகள் கொடுக்கும். ஒரு இடம் வாங்கினா விற்றுருவாங்க, இல்லை அந்த வீட்டில் பணம் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் விற்கக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும். ஒரு வீட்டில் வந்து ஒரு நல்ல விதமான ஒரு ஆக்க சக்திகள் அந்த வீட்டில் இருக்காது, சுறுசுறுப்பு இருக்காது, முதல்ல சோம்பேறி தன்மை கொடுக்கும், மன விரக்தி கொடுக்கும். அப்போ இந்த தெருக்குத்து சிறப்பான தெருக்குத்துகள் அல்ல, கெடுதல் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இதை ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியும். அது பண்ண முடியும் எப்படி அப்படிங்கிறதுக்கு எப்பயுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. வாஸ்து பார்க்கறது வந்து உங்கள் இடத்துலையே வந்து திசை காட்டும் கருவி வச்சு எத்தனை டிகிரி இந்த தெருக்குத்து இழுத்துக்கிட்டு இருக்குது, எத்தனை டிகிரியில் உங்கள் இடத்த பார்க்குது, இத்தனை டிகிரிக்குள்ளே பார்த்தா இந்த தெருக்குத்து நன்மை தருமா இல்லை கெடுதல் தருமான்னு பார்த்தா தான் சொல்ல முடியும்.
நீங்கள் பாட்டுக்கு ஒரு மேப்பை கொடுத்து இது சூப்பராக இருக்கும்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது கிழக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த கிழக்குக்கும் அதே மாதிரி தான் இந்த ஈசானியம் அப்படிங்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து ஒரு தெரு வந்து இப்படி குத்துதுன்னு வச்சுக்கோங்க. கிழக்கு பார்த்ததுக்கு இந்த 25 அடியில் இங்கிருந்து ஒரு தெரு வந்து குத்துனா ஈசானிய தெருக்குத்து நல்ல தெருக்குத்து, அற்புதமான நல்ல பலன்களை வாரி வழங்கும், அதில் மாற்றமே இல்லை. அதுவே இந்த கிழக்கு பார்த்ததுக்கு இந்த 25 அடி சென்டர் சொன்ன பார்த்தீங்களா, 50 அடியில் 25 அடின்னு, இதில் எந்த இடத்துல ஒரு தெரு வந்து இப்படி உங்கள் இடத்துல இப்படி வந்து குத்துச்சுனாவே முதல்ல அக்னி மூலை தெருக்குத்துன்னு பேர் இருக்கு. அப்போ அக்னி மூலை தெருக்குத்து முதல்ல மேலே இருக்கிற இடத்துக்கு நான் சொல்லியிருக்கிறேன் உச்சம்ட்டேன், நல்லதுன்ட்டேன். ஆனால் கீழே இருக்கிறதுக்கு என்ன சொன்னேன்? கெடுதல், நீசம், உயிர் இல்லை அப்படிங்கிறது தான் நீசம். அப்போ தென்கிழக்குக்கு அதிபதி யாருன்னா முதல்ல நவகிரகங்களில் சந்திரன், பஞ்சபூதங்களில் அக்னி பகவான். அப்போ இங்கே நவகிரகங்களில் சந்திரன்னா யாரு? குளிர்ச்சியான ஆள். அக்னினா யாரு? நெருப்பான ஆள். அப்படி அவங்களுக்குள்ள பஞ்சபூதங்களுக்குள்ளேயே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். அப்போ இப்படி அக்னி மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து இப்படி குத்துது அப்படின்னாவே முதல்ல கண்டிப்பாக அவன் கடங்காரன் ஆயிடுவானுங்க. ஃபஸ்ட்டு அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக கடங்காரன், எழுதி வச்சுக்கலாம். அதே மாதிரி எவ்வளோதான் வாழ்க்கையில் சம்பாதிச்சாலும் சரி, சாப்பாட்டுக்கு சில நேரம் அரிசி வாங்குறதுக்கு, சில நேரம் ஒரு நல்ல சாப்பாடு அரிசி வாங்குறதுனா கூட எவ்வளோதான் காசு இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் அந்த சாப்பாட்டுக்கு அவன் கடன் வாங்கி தான் அந்த அரிசி வாங்கக்கூடிய சூழ்நிலைகளெல்லாம் உருவாக்கும். அடுத்தது நெருப்புக்கு சமமான கண்டங்களை கொடுக்கும் முதல்ல. அடுத்தது அந்த வீட்டில் எந்நேரம் ஒரு விதமான வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், அடுத்தது உடல் உபாதைகள், இது எல்லாமே நிறைய வரும். அடுத்தது சந்திரன்னா உடலில் ஓடக்கூடிய ரத்தம் அப்படிங்கிறது சிறப்பாக செயல்படாது. அப்போ மூளையோட ஃபங்க்ஷனும் செயல்படாது. அப்போ இந்த அக்னி மூலையிலிருந்து ஒரு தெருக்கு குத்துனா நெருப்புக்கு சமமான கண்டங்களையும் சாப்பாடுக்கு சம்மந்தப்பட்ட பஞ்சங்களையும் பொருளாதார பிரச்சனைகளையும் தடை தாமதங்களையும் கண்டிப்பாக கொடுக்கணும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னோம்னா, ஒருத்தருடைய உடம்புல ஒரு பெட்ரோலோ சீவனையோ ஊற்றிட்டாங்க, உயிர் மட்டும் இருக்குது. ஆனால் அந்த உயிர் எப்படி துடிக்கும், அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். அப்போ இப்படி தெருக்குத்துக்கள் இருந்தால் அதையும் அது டிகிரி வாய்ஸில் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம நேரடியாக பார்த்து தான் அந்த தெருக்குத்தில் ஃபைனல் பண்ண முடியும். அதையும் நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? இதே தெற்கு பக்கம். அப்போ இந்த 20 அடி நீங்கள் எப்பயுமே 40 அடி தான் சொல்லிக்கிறேன். இது 20 அடி. 20 அடியில் தெற்குக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன், உச்சப்பகுதி எங்கேன்னு சொல்லிக்கிறேன், அக்னி மூலை என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் தான் முதல்ல நல்ல பகுதிகள்னு பேர். அப்போ நல்ல பகுதிகள்னா அந்த நல்ல பகுதியிலிருந்து ஒரு தெரு வந்து குத்துனா நல்லது.
கெட்ட பகுதியிலிருந்து வந்து குத்துனா கெட்டது. அப்போ கெட்ட பகுதி எது? இந்த மூளை தான் கெட்ட பகுதி. அப்போ தெற்கு பார்த்ததுக்கு இப்படி ஒரு ரோடு வந்து குத்துது. முதல்ல இது நல்லதா அப்படின்னா, ஒரு விதத்தில் தெற்கு பார்த்து ஒரு தெரு வந்து குத்துறது நல்லது தான், அதில் மாற்றமே இல்லை. ஆனால் ஒரு வியாபாரங்களுக்கோ ஒரு வணிகம், அதாவது தொழில் செய்யக்கூடிய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கோ 10 பேர் 20 பேர் வந்து புழங்கக்கூடிய பொது ஸ்தாபனங்களுக்கோ இப்படி ஒரு தெரு வந்து குத்துனா ஒரு நல்ல அற்புதமான பலன்களை கொடுக்கும். வியாபாரம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதுவே ஒரு சப்போஸ் வீடு கட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடாக இருந்ததுன்னா ஒரு 50% இந்த தெருவானது கொஞ்சம் மக்கர் பண்ணும். உச்சப்பகுதியாக இருந்தாலும் மக்கர் பண்ணணும்னா என்ன பண்ணும்? கொஞ்சம் கெடுதலை பண்ணும். கண்டிப்பாக கடன் நல்லா சம்பாதிப்பாங்க, வேலை நிறைய இருக்கும். ஆனால் கண்டிப்பாக சம்பாதிக்கிற பணத்தை மிச்சம் பண்ண முடியாது. பாதி பணம் வட்டி கட்டுறதுக்கு, தேவையில்லாத உடல் உபாதைகளுக்கு சிரமங்களை கொடுக்கும். அப்போ இப்படிப்பட்ட இடங்கள் இருந்தால் எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் நம்ம பார்த்தா சரி பண்ணலாம். சரி பண்ண முடியாத இடம்ங்கிறதே ஒன்றும் கிடையாது. அது எத்தனை டிகிரியில் இருக்குது, என்ன மாதிரி இருக்குதுங்கிறது பார்க்கணும். நிறைய பேர் எங்கிட்ட மேப்பை அனுப்பிச்சுட்டு அனுப்பிச்சுட்டு டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர்னாச்சும் மேப் அனுப்பிச்சுட்டு, சார் இது இப்போ எப்படி இருக்குது, நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு கேட்டால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஏன்னா பணத்தை செலவு பண்ணுறீங்க, அது நல்லா இருக்குதுன்னா உங்கள் இடத்துல எத்தனை டிகிரியில் இருக்குதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் தப்பு சொல்ல உங்களை, நீங்கள் ஆர்வமாக கேட்குறீங்க, நானும் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன். ஆனால் அது எத்தனை டிகிரியில் இருக்குது, இல்லை டிகிரி வாய்ஸில் மோசமாக இருக்குதா அப்படின்னு தெரியாமல் நான் சொன்னால் நான் தப்பாக போயிடும், சாஸ்திரமும் கடைசியில் தப்பாக போயிடும். அந்த தப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம வாஸ்தை எப்பயுமே உங்கள் இடத்துல தான் வந்து பார்க்கணும். ஆனால் jothidam நீங்கள் லண்டனில் இருந்தீங்கனாலும் சரி, துபாயில் இருந்தாலும் சரி, சென்னையில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நீங்கள் டேட்டா பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, டைமாக பொறுத்து கொடுத்தீங்கன்னா ஜாதகத்தை நான் இங்கிருந்தே சொல்ல முடியும். ஆனால் வாஸ்தை என்னால் என்று இல்லை, யாருனாலையும் அந்த இடத்துல இருந்து சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வாஸ்து சரியான துல்லியமான வாஸ்து இல்லைங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி, அதை விட்டுட்டு இந்த தென்மேற்கு மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து இந்த இடத்துல குத்துது. அப்போ தென்மேற்கு மூலையிலிருந்து ஒரு தெரு குத்துதுன்னா தென்மேற்கு மூலைனா இந்த இடத்துடைய அதிபதி யாரு முதல்ல அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல நவகிரகங்களை ராகு பகவான். அப்போ இப்படி ஒரு நீசமான கெட்ட பகுதியிலிருந்து ஒரு தெரு வந்து அந்த இடத்துல குத்துனா முதல்ல ராகுனா யார் தெரியுங்களா? அதாவது ஆடம்பரத்துக்கு காரகன், மோகத்துக்கு காரகன், அடுத்தது வந்து வசீகரத்துக்கு, அதாவது அதிக தீய வசீகரத்துக்கு காரகன், போதை பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகவன், காமத்துக்கு அதிகமாக ஈடுபாடு கொடுக்குறான். அப்போ இப்படியெல்லாம் ஒரு தெருக்குத்தல் வந்ததுனாவே கண்டிப்பாக ஆண்கள் பெண்கள் வலித வரக்கூடிய அமைப்பு.
ஆண்கள் தேவையில்லாத பெண்கள் சகவாசம், பெண்கள் தேவையில்லாத உடல் உபாதைகள், அடுத்தது ஆண்கள் வந்து சீட்டாட்டம், மது, மாது, போதை, இந்த மாதிரி சில விஷயங்களில் கவனங்களை செலுத்தி அவங்க பண விரயத்தை அதிகமாக செய்யக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிடும். அப்போ இப்படி இருக்கக்கூடிய தெருக்குத்து நல்ல பலனை தராது. இப்படியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் வாங்காதீங்க. நீங்கள் யார்கிட்டையும் இனிமேல் போய் ஒரு தெருக்குத்து இருக்குது அப்படின்னு யாராச்சும் கூப்பிட்டுட்டு போய் ஒரு இடம் வாங்குறத விட்டுக்குங்க. இதுக்கு மேலே அழகாக தெருக்குத்தை யாருனாலையும் சொல்ல முடியாது. நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ கூட நான் உங்க கூட இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு சொல்கிறேன்னா, எனக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே விஷயம், இந்த பதிவை நிச்சயமாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி போகிறப்ப என்னென்னா எல்லாரும் தெளிவாக இருப்பாங்க, ஒரு நல்ல மனையை வாங்குவாங்க, ஒரு நல்ல வீட்டை கட்டி நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க. அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் கொடுங்க அப்படிங்கிறது தான் என்னோட விஷயம். இப்போ அதுவே இப்போ வாயு மூலை, இந்த வாயு இந்த மேற்கு பார்த்ததுக்கு இந்த எப்பயும் பாருங்க 50 அடி சொன்னோமா, அதில் சென்டருங்கிறது 25 அடி எடுத்துக்கோங்க. இந்த மேற்குங்கிற மையத்திலிருந்து இந்த வாயு மூலைன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதி எல்லாமே நல்ல பகுதி, அதில் மாற்றமே இல்லை, உச்ச பகுதிகள். அப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு தெரு வந்து இப்படி வந்து குத்துது அப்படின்னம்னா முதல்ல நல்ல பலனா அப்படின்னு பார்த்தா, வடமேற்கு மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து அந்த இடத்துல குத்துது அப்படின்னா அது சிறப்பான தெருக்குத்துன்னு பேர், நல்ல பலனை கொடுக்கும். அப்போ நல்ல பலனை கொடுக்கும்னா என்ன பலனை கொடுக்கும்? அந்த இடத்துல இருந்து ஒரு தெரு வந்து குத்தும் பொழுது அவங்க வீட்டில் எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் பொடிப்படியாக பொடிப்படியாக கண்டிப்பாக கரையக்கூடிய சூழ்நிலைகள் நிச்சயமாக கிடைக்கும். அதில் மாற்றமே இல்லை. அந்த இடத்துக்கு உண்டான அதிபதி யார்? கேது பகவான். நல்ல குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஞானத்தை கொடுக்கும், நல்ல அறிவை கொடுக்கும். அடுத்தது குழந்தைகளுடைய முன்னேற்றங்களுக்கு மறைபொருள் ஞானம்ங்கிறது கிடைக்கும் முதல்ல. அடுத்தது ஏதாச்சும் எந்த ஒரு ஒரு நல்ல ஒரு எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி, அந்த காரியம் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கும். அப்போ வாயு மூலையிலிருந்து வர தெருக்குத்து நல்ல பலனை நிச்சயமாக 100% கொடுத்தே தீரும். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்படி வாயு மூலையில் வீடு தெரு வந்து குத்துதுன்னா இப்படியெல்லாம் வீடு கட்டுறப்ப சில ஃபார்முலாக்களை நீங்கள் கடைபிடிக்கணும். நல்லா பாருங்கள், இப்படி தெருக்குத்து நல்ல தெருக்குத்தல் தான். ஆனால் இப்படியெல்லாம் வீடு இங்கே ஒன்று கட்டுறப்ப சில அளவுகள், சில மனையடி சாஸ்திரம், குழி பொருத்தம், 10 பொருத்தங்கள், அடுத்தது உள்ளளவுகள் வெளியளவுகள், இப்படிங்கக்கூடிய மனையடி சாஸ்திரத்தில் உண்டான துல்லிய அளவுகளை நீங்கள் ஃபிட் பண்ணணும். அதுக்கோசரம் தெருக்குத்தல் வந்துருச்சுங்கிறதுக்காக, நல்ல தெருக்குத்துங்கிறதுக்காக சில விஷயங்களை தப்பாக மாற்றிட்டாலும் பிரச்சனை வந்துடும். அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இதுவே இந்த மேற்கு பார்த்ததுக்கு வாயு மூலையில் வராமல் இந்த தென்மேற்கு மூலையிலிருந்து ஒரு தெரு போய் இப்படி குத்துது அப்படின்னா இது தென்மேற்கு தெருக்குத்தல் நீசமான தெருக்குத்தல், நல்ல பலனை வாரி வழங்காது. அதில் இதில் என்ன சைடில் குத்தல்னா, இந்த நிருதி தெருக்குத்து தான் தென்மேற்கு தெருக்குத்து. அது மேற்கு சைடிலிருந்து வந்தக்கூடிய குத்து. அப்போ மேற்கு சைடிலிருந்து வந்து குத்துது அப்படின்னா இந்த வீட்டில் நிரந்தரமாக அவங்க வசிக்க முடியாதுங்க. வீட்டை கட்டிட்டாங்கன்னா, இல்லை வீட்டை கட்டி வாழ்ந்தாலும் அந்த வீட்டில் அவங்க நிம்மதியாக வாழ முடியாமல் ஏதாச்சும் கடனாகி அந்த இடத்த கைவிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் கொடுக்கும். அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தங்கள், உடல் ரீதியான தொந்தரவுகள், மார்பு சம்பந்தப்பட்ட புற்று சம்பந்தப்பட்ட உடல் கட்டி சம்பந்தப்பட்ட சில வியாதிகள், சில தொந்தரவுகள்லாம் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் அனுபவத்தில் நிறைய பார்த்துட்டேன். அப்போ இப்படிப்பட்ட தெருவெல்லாம் வந்து குத்துச்சுன்னா அது சிறப்பான பலன்களை கொடுக்காது. நான் சொன்னதை நல்லா ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்ல வீடியோவில் இப்போ ஸ்கிப் பண்ணாமல் ரெண்டு தடவை போட்டு பார்த்தீங்கன்னா இந்த தெருக்குத்து அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த வித சந்தேகங்களும் 100% வராது. நீங்கள் நான் தான் சொல்கிற மாதிரிங்களா, தெருக்குத்து நல்லதா கெட்டதா? உங்கள் வீட்டில் இதுக்கு மேலே வாஸ்துல தெருக்குத்துல ஒன்றுமே இல்லை. நீங்கள் யார்கிட்டையும் ஒரு வாஸ்துக்காரங்கிட்டையோ இல்லை வேறு ஜோதிடர்கிட்டையோ நீங்கள் இது எங்கள் வீட்டில் இப்படி இருக்குது அப்படி இருக்குதுனால கேட்கவே தேவையில்லை. நீங்களே இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இப்படி தான் இருக்குதப்பா, அது நல்லது கெட்டதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம், அந்த தெரு சரியாக வடகிழக்கிலிருந்து தான் வருதா, இல்லை தென்கிழக்கிலிருந்து தான் வருதா, தென்மேற்கிலிருந்து தான் வருதா, இல்லை வடமேற்கிலிருந்து தான் வருதா, அப்படி வந்தால் அது எத்தனை டிகிரியில் நம்ம இடத்த வந்து தாக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியணும். அது தெரிஞ்சுதுன்னா நீங்கள் இந்த இடத்த வாங்கலாமா வேண்டாமாங்கிறத அற்புதமாக நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு அழகான ஒரு அற்புதமான இந்த தெருக்குத்தோட விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஒவ்வொரு வீடு அப்படிங்கிறது ஒவ்வொருடைய கனவு இல்லம், ஒவ்வொருவருடைய குழந்தைகளுக்காக தன்னுடைய வாரிசுகளுக்காக சேர்த்தி வைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு பொக்கிஷை நீங்கள் ஒரு வாஸ்து முறைப்படி சரியான ஆலோசனையோடு ஒரு அற்புதமான முறையில் ஒரு இடத்த வாங்கி கொடுத்து அந்த வீட்டில் அந்த இடத்துல ஒரு நல்ல வீட்டை கட்டி உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு இல்லத்தை நீங்கள் உருவாக்கி கொடுக்கணுங்கிறது அந்த திருச்செந்தூர் முருகனோட ஆசையோடு நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்ட்டு மனமாற வாழ்த்தி வணங்கி நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.
Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.